இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைய வாசகங்களுடைய மைய கருத்து, கடவுளின் பார்வையில் நோன்பு என்பது எது? இதுதான் இன்றைய வாசகங்களுடைய மைய கருத்து. கடவுளுடைய பார்வையில் எது நோன்பு? கடவுளுடைய பார்வையில் எது நோன்புன்னு சொன்னா நீதி, இரக்கம், கனிவு, பிறர் அன்பு, இதுதான் நோன்பு. அப்ப நாம இருப்பது நோன்பு இல்லையா பிரதர்? ஒரு கேள்வி தூக்கி நிற்கும். நாங்க பட்டினி கிடக்கிறோமே, கறி மீன்லாம் சாப்பிடாம இருக்கிறோமே, நாற்பது நாட்கள் நாங்கள் எவ்வளோ மொடா குடிகாரன், நாங்கள் நாற்பது நாள் நாங்கள் ஒரு டிராப் கூட மது அருந்தாமல் இருக்கிறோமே, இதுக்கு நாங்கள் நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணாமல் இந்த காவி உடை உடுத்துறோம், ஏதோ க மாதா மாதாவை துணி போட்டுக்கிறோம், ஜவமாலை போட்டுக்கிறோம், இது நோன்பு இல்லையா? நடந்து நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போகிறோம், இது நோன்பு இல்லையா? நாற்பது நாள் ஜவமாலையை கழட்டாமல் நாங்கள் கோயிலே படுத்து கிடக்கிறோம், இது நோன்பு இல்லையா என்ற கேள்விகள் நமக்கு தூக்கி நிற்கும். திருமுழுக்கியோவான் சொல்லுவார், நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை உங்கள் செயலில் காட்டுங்கள்னு திருமுழுக்கியோவான் சொல்லுவார். சகோதரர்களே, தூய அகுஸ்தினார் சொல்லுவார், நீங்கள் நோன்பு இருக்கிறீர்கள், நீங்கள் பட்டினி கிடக்குறீங்க, சார் நான் பட்டினி கிடக்குறீங்க, உங்களுடைய பட்டினி எத்தனை பேரின் பசியை போக்கியது சொல்லுங்க பாப்பேன்னு சொல்லுவார். தூய அகுஸ்தினாருடைய கூற்றை நம்ம ரொம்ப ஆழமா கவனிக்கணும். நீ பட்டினி கிடக்குற, சரி சரி பட்டினி கிடக்குற, ஓகே, நோன்புன்னு சொல்லிட்டு நீ பசியா இருக்கிற, சாப்பிடாம இருக்கிற, சரி, உன் பட்டினி எத்தனை பேருடைய பட்டினியை போக்கியது? அதுதான் நோன்பு. அதுதான் நீ பட்டினியா இருக்கிறதுக்கான அர்த்தம். கிராமத்துங்களில் ஒரு ஒரு பழக்கம், அதில் கடை இப்போ கடைபிடிக்காங்க தெரியல, இன்னும் சில கிராமங்களில் அந்த பழக்கம் உண்டு. நாற்பது நாட்கள் விபூதி பூசணம் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இந்த நாற்பது நாட்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க சமைக்கும் பொழுது பிடி அரிசி திட்டம்னு வச்சிருப்பாங்க, பிடி அரிசி திட்டம்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அவர்கள் எப்பொழுதெல்லாம் அவங்க வீட்டுக்கு சமைக்கிறாங்களோ அப்புறம் பண்ணுவாங்களாம், ஒரு பிடி அரிசி எடுத்து ஒரு தனியாக ஒரு ஒரு டப்பாலேயோ பையிலையோ போட்டு வச்சிருவாங்க. காலையில் சமைக்கிற சோறு சோறு ஆக்குற ஒரு பிடி அரிசி எடுத்து போட்டு வச்சிடணும். மதியம் நீ சமைக்கிற ஒரு பிடி அரிசி எடுத்து ஒரு டப்பா தனியாக போட்டு வச்சிடணும் கடவுளுக்குன்னு சொல்லிட்டு. அந்த அரிசியை பெரிய வெள்ளி என்று கொண்டு போயிட்டு கோயில் போயிட்டு ஃபாதர் கொடுப்பாங்க. அந்த அரிசியெல்லாம் ஃபாதர் வாங்கி அந்த ஊரில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார். இன்னமும் சில கிராமங்கள் இருக்குது. நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிடுகின்ற உணவு கூட எத்தனை பேர் இல்லாம கஷ்டப்படுறாங்க, அவங்க இது போய் சேரட்டும். போய் இதானே என் நோன்பு. எங்க தாத்தா பேர் ஜவமாலை, அவர் பேரு. அவர் சாப்பிடும் பொழுது ஒரு ஜப சின்ன ஜபத்தை சொல்லி சாப்பிடுவார். என்ன தெரியுங்களா? மாதா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. திருஜபமாலையின் ராக்கினியே இந்த அன்னத்தை சாப்பாடுலையே இந்த அன்னத்தை கொடுத்ததற்கு உமக்கு நன்றி. இது கூட கிடைக்காம இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இதை கிடைக்க பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் சாப்பிடுவார் சாப்பாட்டு. எங்கள் தாத்தா பேர் ஜெபமாலை. அவர் அவருடைய பழக்கம் நான் இத்தனை வருஷம் கவனிக்க, அவர் இறந்துட்டு பல வருஷம் வச்சிருந்தாலும் அவர் சாப்பிடும் போது இதை சொல்லுவார், திருஜபமாலையின் ராக்கினியே இந்த அன்னத்தை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி, இது கூட கிடைக்காம கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இதை கிடைக்க பண்ணும் அப்படின்னு சாப்பிடுவார். இந்த ஜபம்தான் நோன்பு. உன் மனசுல எப்போ பிறருக்கான அன்பு தலை தொங்குகிறதோ அதான் நோன்பு. இன்னைக்கு வாசகம், முதல் வாசகம் பாருங்க தான். இன்னைக்கு ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் நோன்பு ஏற்றுக்கொள்வது? ஒட்டணும் பட்னி கடன் தலையிட தேய்க்க ஒரு மாதிரி வெத்து முகத்தோட அப்படியே சோகமா இப்படியே இருக்கிறதா என் நோன்பு? இதுவா நோன்பு? இந்த மாதிரி நீங்க உங்களையே ஒடுக்கிக்கிறீங்க. வெளியே இது வந்து உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை. ஆனா வெளி உலகத்துக்கு வாங்க, எத்தனை பேரை அது என்ன சொல்ற, எப்படி எத்தனை பேரை கொடுமைப்படுத்துறீங்க? ஒரு அடிமையை செருப்புக்கு விலை கொடுத்து வாங்குறீங்க. எப்பொழுதும் அமாவாசை முடியும் எப்படா பொருளை திருட்டு விலைக்கு விற்கலான்னு தள்ள கள்ள தராசு வச்சு தேடுறீங்க நீங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பாருங்க. இப்படியெல்லாம் நீங்கள் அநியாயம் செய்துவிட்டு என்ன பண்றீங்க? கடவுளே நாங்கள் நோன்பு இருந்தோமே, எங்களுக்கு நீ பதில் கொடுக்காதது ஏன்? கடவுளே நாங்கள் இத்தனை விரதம் இருந்தோமே, எங்களுக்கு பதில் கொடுக்காது ஏன்? எங்களுக்கு எங்களை ஆசீர்வதிக்காது ஏன்னு சொல்லிட்டு எங்கிட்டயே நீங்க சண்டைக்கு வரீங்க. நீங்க பாருங்க மாமு, முதல் வாசகத்துடைய வரிகளை பாருங்க.
நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகிறீர்கள், உங்கள் வேலையாட்கள் அனைவரையும் ஒடுக்குகிறீர்கள். உன் கூட வேலை செய்யறவன் மட்டும் அன்பா பேசுறியா நீ? நீ என்ன பண்ற? கோயிலுக்கு போய் உழுந்து உழுந்து கும்பிடுற. உன் கூட வேலை செய்யற ஒரு ஒரு பணியாளர்கிட்ட அன்பா நீ பேசுறியா? நீ அவனை ஒடுக்கி சாகடிக்கிறிய. இதுவாயா நோன்பு? இதுவா பக்தி? அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க பார்ப்போம். இதோ வழக்காடவும் வீ அந்த வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நோன்பு இருக்கிறீங்க. நீங்க எல்லாக்கிட்டையும் எப்ப பார்த்தாலும் புரளி பேசிட்டு கிடக்குறீங்க. இல்லையா? கொடுமையான கையால மற்றவங்களை அடிச்சு கொடுமைப்படுத்துறீங்களே, இதுவா நோன்பு? பாருங்க, இதை போல் நீங்கள் நோன்பிருந்தால் உங்கள் குரல் விண்ணகத்திலே கேட்கப்படாது. இந்த நோன்புக்கு அவசியம் இல்லையா அந்த நோன்பு? ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாள நோன்பு சொல்லுங்க பார்ப்போம். ஒருவன் நாணலை போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதுதான் நீங்க நீங்க எனக்கு கொடுக்குற நோன்பு. இதுவா நோன்புன்னு சொல்றீங்க நீங்க? இந்த நோன்பு எனக்கு தேவை கிடையாது ஐயா. அடுத்து பாருங்க பார்ப்போம். கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோருக்கு அவரை அன்பு செய்வதும் இதுதானே நோன்பு. பசித்தோருக்கு உன் உடை உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமெல்லாம் வறியவருக்கு உன்னுடைய நீ இடம் கொடுக்கறதும் இல்லையா? அவர்களை துணியெல்லாம் உடையை எடுத்து பார்க்கறியா, அவங்களுக்கு ஒரு நூறு இருக்கிற உடையை பகிர்ந்து கொடுப்பதும் இதானையா நோன்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக உன் இனத்தாருக்கே உன் முகத்தை மறைக்காமல் இருப்பதும். உன்னுடைய மக்களுக்கே ரெட்ட வேஷம் போடுறியே, நீ ரெட்ட வேஷம் போடுறியே, உன் முகத்தை மறைச்சிக்கிறியே. எப்படி? உதாரணத்துக்கு உன் வீட்டுக்கு ஒரு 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 நண்பர் வர வச்சுக்கோமே, ஒரு ஒரு சொந்தக்காரர் வர வச்சுக்கோமே, அவங்க கூட பேசுவீங்க, ஐயோ வாங்க வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க எப்போ வந்தீங்க, ஐயோ ஐயோ உங்களை பார்க்கறது நாங்க எப்பயா தான் வீட்டுக்கு வரீங்க போங்க, என்னங்க நீங்க அடிக்கடி வாங்க வந்தால் தான் தெரியும் போ என்று முகமலர அவங்ககிட்ட பேசுவோம். பின்னாடி போயிட்டு சனி சனி எப்போதான் போய் தொலைவான்னு தெரியல, என்ன வந்து எழ வடுக்கிறான், நடக்குதா இல்லையா? யோ உன் சொந்தக்காரன் ஐயா, உன் எண்ணம் ஐயா, உன் மக்கள் ஐயா, உன் ரத்தம் ஐயா, இதுக்கே ரெண்டு வேஷம் அட்ட வேஷம் போடுற பத்தியா? உன் இனத்தாரைக்க உன் முகத்தை மறைக்கிற பத்தியா நீ? இப்படிலாம் பண்ணிட்டு எப்படியா கோயில ஊந்து ஊந்து கும்பிட்ற போய் நீ? இதுவா பக்தி? இதுவா நோன்பு? ஆண்டவர் கேட்கிறார் சகோதர சகோதரிகளே. நீ திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். கடவுள் பலியால் மகிழ்வது கிடையாது. பாருங்க பார்ப்போம். ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. எரி பலி செலுத்தினால் நீ வந்து மகிழ்ச்சி அடைய மாட்டீங்க. உனக்கு தேவை நல்ல மனசு, நொறுங்கிய உள்ளம்தான் ஆண்டவருக்கு. அந்த நொறுங்கிய உள்ளத்தோடு நாம் நீதியோடு இருக்கத்தோ, அதுதான் மெயின். ஒரு சின்ன ஒரு செய்தி சொல்ல நிறைவு செய்கிறேன். ஒரு ஹோட்டலில் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருந்தார்.
அப்போ ஒரு ஒரு ஏழை சிறு என்ன பண்ணா, ஐயா பசிக்குது ஐயா சாப்பாடு கொடுங்கன்னு நின்னான். கூப்பிட்டாரு, எப்பா இங்க வா, அவனுக்கெல்லாம் பரிமாறுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஏழை குழந்தைக்கு அவர் பரிமாற சொன்னார். வயிறார அந்த பிள்ளை சாப்பிட்டான். போதுமாப்பா? போதுங்க ஐயா, இந்தா நிறைய சாப்பாடு அங்கே அவன் கையில் கொடுத்தாரு. எல்லாத்தையும் இருக்கிற சாப்பாடுல போட்டு கவ கவரில் கொடுத்து, இப்போ வீட்டில் யாராக இருந்தால் போய் கொடு சொல்லி என்ன பண்ணாரு, அனுப்பிச்சு வச்சார். அனுப்பிச்சு வச்சுட்டு, எப்பா பில்லு கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னார். அந்த முதலாளி ஒரே ஒரு காஃபிக்கு மட்டும் பில்லு போட்டு அனுப்பிச்சாரு. அனுப்பிச்சிட்டு என்ன பண்ணாரு, என்னப்பா ஒரு காஃபி இவ்வளோ சாப்பாடு வாங்கி கொடுத்தனே, இப்போ வேற பில்லு வாங்கி வாங்க போங்க அப்படின்னாரு. உடனே அந்த வெயிட்டர் போனார். அந்த ஓனர் ஒரு பில் எழுதி கொடுத்தார். இந்தாங்க. அதை பார்த்தாராம், மனிதாப மனிதாபிமானத்திற்கு விலை இல்லைன்னு எழுதி கொடுத்தாராம். ஒருத்தனுக்கு உதவி செஞ்சுக்க, அது அந்த மனிதா அந்த மனசாட்சிக்கு நல்ல மனசுக்கு ஏதியா வேலை அப்படின்னு எழுதி கொடுத்தாராம். சகோதரர்களே, நல்ல மனதிற்கு, நல்ல நீதிக்கு, இரக்கத்திற்கு, கனிவுக்கு, அன்புக்கு, பிற அன்புக்கு வேலையே கிடையாது. அதுக்கு மதிப்பே கிடையாது, மதிப்பற்றது அது. அப்படிப்பட்ட நல்ல மனசு யார்கிட்ட இருக்குதோ அவன்தான் உண்மையான நோன்பு இருக்கான். அப்படிப்பட்ட நோன்பை தான் ஆண்டவர் விரும்புகிறார். இன்னொரு கேள்வி நமக்கு தொக்கி நிற்கும். நற்செய்தி பாருங்களேன், நோன்பு இருக்காதீங்கன்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப நோன்புக்கு எதிரி ஆண்டவர்? அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. சொல்ற வார்த்தை நம்ம கவனிக்கணும். மணமகன் தன்னோடு இருக்கும் வரை நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இயேசு ஆண்டவர் தான் மணமகன் என்று அவங்க சீடெல்லாம் நம்புனாங்க, கூடவே இருந்தாங்க. அவன் ஏன் பட்டினி கிடக்கணும், கடவுளை என் கூட இருக்கார் ஏன் நம்ப நான் விசுவசிச்சான். கடவுளை முழுவதும் ஏற்றுக்கொண்டு அவரை உள்ளத்துல வச்சு பூஜிக்கும் பொழுது எதுக்கு வெளியே நம்ம நோன்பு இருக்கும்? நம்ம அவரை உள்ளுக்குள் ஏற்றுக்கொண்டு அவர் காட்டிய பாதையில் நடக்கும் பொழுது நோன்பு அவசியம் கிடையாது. நோன்பு தூக்கி சொல்ல வார்த்தை தப்பா இருக்கும்னு நினைக்கிறேன், தூக்கி குப்பையில போடுங்க. கடவுளை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவர் என் என் கூட இருக்காரு இல்லையா, என் ஆய் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு, என் கடவுள் என் கூட இருக்கும் பொழுது எனக்கு என்ன அது தேவையில்லை நோன்பு. அப்போ நல்ல மனசான இருப்பேன் நான். அதுதான் ஆண்டவருக்கு தேவை சொல்களே. ஆனால் பரிசேயர் சதுசேயர் இயேசு ஆண்டவரை நம்பல, நீ நோன்பு இருந்துக்கோ, ஏன்னா நீ என்ன கடவுளை நம்பல இல்லை, நீ கடவுளை கூட பண்ணி பயணிக்கல, நீ கடவுளை கூட இல்லை, கடவுள் உன் கூட இல்லை, முதல்ல நீ நோன்பு இருந்துக்கோ. இயேசு நோன்பு இருக்கணும்? ஏனென்றால் அவர்கள் நான் கடவுள் விசுவசிக்கிறாங்க, கடவுள் என் கூட இருக்காருன்னு நம்புறாங்க, நான் கூட இருக்கிறேன். நான் இருக்கும் இடம் கஷ்டத்தான இடம் கஷ்டமா இருக்கக்கூடாது, நான் இருக்கிற இடத்துல பட்டினி இருக்கக்கூடாது, இருக்காது. ஐயாயிரம் பேர் உணவு கொடுத்தேன் இல்லையா? அப்படி ஆண்டவர் என்ன சொல்றது இருக்குங்களா, நீங்கள் உணவை கொடுங்கள்னு சொல்லுவார். நீங்க கொடுங்க, அதை கொடுக்குற விஷயம் தான் ஆண்டவருக்கு தேவையானது. அப்படி இருப்பதை பகிர்ந்து கொண்டால், அன்பை பகிர்ந்து, அதான் நோன்பு. எனவே சகோதரர்களே, பகிர்வோம், நோன்பினை கொண்டாடுவோம். நாளை சந்திப்போம்.